வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிரதமர்களுடைய வரிசைங்க. நம்ம ஆல்ரெடி குடியரசுத் தலைவர்களுக்கான shortcut பார்த்துட்டோம். ஒரு குடியரசுத் தலைவருக்கு அப்புறம் எந்த குடியரசுத் தலைவர் வராரு, இல்லை 10வது குடியரசுத் தலைவர், 11வது குடியரசுத் தலைவர்னு சொல்லி எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு shortcut நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அந்த குடியரசுத் தலைவர்களுடைய மொத்த வரிசையுமே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அது போக ஆண்டுகளையும் குடியரசுத் தலைவர்கள் எந்த ஆண்டு பதவி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு முதற்கொண்டு என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு நான் shortcut சொல்லியிருக்கேன். ரொம்ப ஈஸியான shortcut தான். பெருசாக அப்படியே கதை மாதிரி அங்கே போனார் அப்படி இப்படின்னு சொல்லிலாம் உங்களுக்கு சொல்லாமல் டேரெக்டாக உங்களுக்கு நம்பர்லேருந்து shortcut, அப்புறம் ஈஸியாக 4 வார்த்தை ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டுக்கு shortcut போடுற அளவுக்கு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி shortcut சொல்லியிருக்கேன். ஸோ அந்த shortcut இன்னும் பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணிடுங்க, குடியரசுத் தலைவர் வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரதமர்களுடைய பட்டியலுங்க. இல்லை மொத்தம் 16 பிரதமர்கள் இருந்திருக்கிறாங்க. இடையில தற்காலிக பிரதமராக இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? அவங்கெல்லாம் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம இந்தியாவுடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? இந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ நேருக்கு நம்ம தனியாக shortcut தேவை கிடையாது. கடைசி இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் யாருங்க நமக்கு? மோடி. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் யார் நமக்கு? மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இதுக்கும் shortcut நமக்கு தேவை கிடையாது. ஸோ அப்போ நேரு, கடைசி மோடி, இது ரெண்டுத்துக்கும் நமக்கு shortcut தேவை கிடையாது. நம்ம அடுத்திருந்து போகலாம். ஓகேங்களா? ஸோ நேருக்கு அப்புறமா யார் வரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி வரார். ஓகேங்களா? நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி வரார். நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி. ஓகேங்களா? இந்த ரெண்டுத்துக்கும் நீங்கள் அப்படியே ஏற்றிக்கங்க, நேரு லால் பகதூர் சாஸ்திரி. ஏன்னா நமக்கு காமராஜர் படத்துலேயே இதை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இதுவும் உங்களுக்கு ஈஸி தான். நேருவுக்கு அப்புறமா லால் பகதூர் சாஸ்திரி. இடையில நம்ம குல்லா வந்திருப்பார் தற்காலிக பிரதமராக. இடையில நம்ம குல்சால நந்தா வந்திருப்பார். அது பிரச்சனை கிடையாது. நம்ம டேரெக்டாக பிரதமருக்கே போகலாம். நேரு, அப்புறம் என்னது ரெண்டாவது பிரதமர் வந்து லால் பகதூர் சாஸ்திரி. மூணாவது பிரதமர் வந்து நம்மளுடைய shortcut சூப்பராக ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? மூணு என்னன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்? 3ன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? 3. ஸோ 3 அப்படின்னா ஈல முடியுதா? So Indira Gandhi. So 3 3 மூணாவது பிரதமர் வந்து இந்திரா காந்தி. 3 ஈல முடியுது. ஸோ இந்திரா காந்தி. சரிங்களா? நாலாவது பிரதமர் யாருன்னு பாருங்கள். நாலாவது வந்து இந்திரா. இதுக்கு ஒரு நாலு shortcut சொல்லலாம். அதுக்கு நம்ம எப்படின்னா இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை இந்திரா ராஜீவ் காந்திகிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான். இந்திராவை முறைச்ச சரணை இந்திரா ராஜீவ்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. இல்லை இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை இந்திரா ராஜீவ்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. இவ்வளோ தான் shortcut. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா 3 4 5 6 7. ஓகேங்களா? 7 பிரதமர்கள் நம்ம படிச்சாச்சு. 7 பிரதமர்கள் நம்ம படிச்சாச்சுங்க. முதல்ல நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி போகிறாரு. ரெண்டு பிரதமர் முடிச்சிட்டான். நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி போகிறாரு. 2 பிரதமர் முடிச்சாச்சு. அடுத்து 3 3 இந்திரா 3 இந்திரா. இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை இந்திரா ராஜீவ்கிட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. 7 பிரதமர் முடிச்சிட்டோம். அடுத்து எட்டாவது பாருங்க.
8ன்னா விஷங்க. 8ன்னா என்னது? விஷம். எப்படி சார் சொல்கிறீங்க 8 விஷம் அப்படின்னா, 2 பாம்பு நினச்சிக்கோங்க. பாம்பு வந்து அப்படி வளைஞ்சு வளைஞ்சு பின்னி பின்னி இருக்குமா? 8 எப்படி இருக்கும்? 8ன்ற அந்த நம்பரை வந்து நீங்கள் அப்படியே அந்த ஷேப்பை யோசிச்சு பாருங்கள். 8ன்ற நம்பரை அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருக்குதா? ஸோ 8ன்றது பாம்பு, 8ன்னா என்னது? விஷம். ஓகேங்களா? 8ன்னா என்னது? விஷம்னு வச்சுங்க. ஸோ 8ன்றது என்னது உங்களுக்கு? பிரதாப் சிங், விஸ்வநாத், விஷம் இல்லை விஸ்வநாத் இல்லை விஷம்னா விஸ்வநாத் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து 9வது பிரதமர் பாருங்கள். 9 வந்து இங்கே சேகருங்க. நம்ம குடியரசுத் தலைவரில் படிச்சிருந்தோம். 9 அப்படின்னாலே என்னது? ரவுடி சங்கர்னு. அது வந்து குடியரசுத் தலைவருக்கு shortcut. 9க்கு ரவுடி சங்கர் அப்படின்னா அது குடியரசுத் தலைவர். 9 ரவுடி சேகர் அப்படின்னா அது பிரதமர். ஓகேங்களா? ரவுடி சங்கர்னா அது குடியரசுத் தலைவர். 9வது இது குடியரசுத் தலைவர். 9வது பிரதமர் அப்படின்னா அது ரவுடி சேகர். ஓகேங்களா? அப்படின்னா என்னது? நம்ம சேகர்னா பிரதமர் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 10வது பிரதமர். 10வது யார் பாருங்க. 10வதுக்கு நரசிம்மன். பார்த்துங்க, நம்ம ஆல்ரெடி படிச்சிருந்தோம். குடியரசுத் தலைவருக்கு 10 யார் தலையில் போடுவாங்க? நாராயணனை பார்க்க போடுவாங்க. ஸோ நாராயணனா அது குடியரசுத் தலைவர். இல்லை, நான் 10வது குடியரசுத் தலைவர் பேர் வந்து நாராயணன். ஓகேங்களா? இங்கே 10வது குடியரசுத் தலைவர் பேர் நரசிம்மன். அங்கே நாராயணனை பார்க்க யார் போவா? நாராயணனை பார்க்க அப்துல் போவார். நாராயணனை பார்க்க அப்துல் போவார். கரெக்டுங்களா? இங்கே யார் போகிறா பாருங்க. நரசிம்மனை பார்க்க பிரதமர், 10வது பிரதமர் நரசிம்மர். ஓகேங்களா? 10வது நரசிம்மர். நரசிம்மன் தலையில் 10 போடுவோம். நரசிம்மன் தலையிலையும் 10 போடுவோம் பிரதமர். 10வது பிரதமர் நரசிம்மர். நரசிம்மருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தவர் யாருன்னா தேவா. ஓகேங்களா? நரசிம்மருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தவர் தேவா. அதையே குஜாலான ஒரு வாட்ச். எப்படி நரசிம்மருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு தேவா, அது ஒரு குஜாலான வாட்ச். ஸோ 10வது பிரதமர் நரசிம்மர், 11 வாஜ்பாயி, 12 தேவகவுடா, 13 குஜ்ரால், ஐக்கிய குஜ்ரால், 14 உங்களுக்கு என்னது திருப்பியும் என்ன யார் வர்றா? நமக்கு வாஜ்பாய் வராரு. ஸோ 10லேருந்து 14 வரைக்கும் 5 பிரதமர் அப்படியே வராங்க பாருங்க. 10 நரசிம்மருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தாரு தேவா, அது குஜாலான வாட்ச். முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? 10லேருந்து அப்படியே shortcut 5 இல்லைங்களா? முன்னாடி என்ன படித்தோம்? 3 3 3னா என்னது? இந்திரா காந்தி. ஸோ இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை இந்திரா ராஜீவ்காந்தியிட போட்டு கொடுத்துட்டாங்க. 7 பிரதமர்கள் முடித்தோம் கரெக்டாக. இந்திராவை முறைச்ச ராஜீவ்காந்தி, சரண் சிங்கை இந்திரா ராஜீவ்காந்தியிட போட்டு கொடுத்தாங்க. 7 பிரதமர் முடித்தோம் கரெக்டாக. அடுத்து 8 8 என்ன படித்தோம்? விஷம் படித்தோம். 9 ரவுடி சங்கர், ரவுடி சங்கர். 10 என்னது? நரசிம்மர். நரசிம்மருக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தார் தேவா, அது குஜாலான வாட்ச். 14 பிரதமர் முடிச்சாச்சா? அடுத்து பாருங்க 15வது பிரதமர். 15 16 இதோட முடியுது உங்களுக்கு பிரதமர் வரிசை. மோகனுக்கு அப்புறம் மோடி முடிஞ்சிருச்சுங்க. மோகனுக்கு அப்புறம் மோடி வராரு. இவ்வளோதான் shortcut சரிங்களா? 15 ஆறு மோகனு, 16வது பிரதமர் நம்ம மோடி அவர்கள். ஓகேங்களா? ஸோ 16 பிரதமர்கள் இவ்வளோ தான் உங்களுக்கு. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக படித்தாச்சு. ஓகேங்களா? உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன், ஞாபகம் வச்சுங்க. தற்காலிக பிரதமராக இருந்தவர் யார்? குல்லா போட்டவர் நந்தா. நம்ம நந்தா தான் தற்காலிக பிரதமராக இருந்தவர். இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, அதிக காலம் பிரதமராக பதவி வைத்ததுன்னு கேட்பாங்க. அது யாருன்னா நம்ம ஜவஹர்லால் நேரு தான். கிட்டத்தட்ட எப்படி இருந்திருப்பார்?
16 வருஷத்துக்கிட்ட என்ன பண்ணியிருப்பார், பதவிக்காலம் இருந்திருக்கிறாரு. ரொம்ப குறைவான நாட்கள் இருந்தவர் யார்? நம்ம குல்சார்லால் நந்தா. வெறும் 13 நாள் தான் இருந்திருக்கிறார். ஓகேங்களா? இதையும் ஞாபகம் வச்சுங்க. இது உங்களுக்கு அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். சரிங்களா? திருப்பி அந்த பிரதமர்களோட வரிசையை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பிரதமர் நேரு. ஃபஸ்ட்டு பிரதமர் யார்? நேரு. நேருவை பார்க்க லால் பகதூர் சாஸ்திரி போகிறாரு. நேருவை பார்க்க நம்ம சாஸ்திரி போகிறாரு. நேருவை பார்க்க சாஸ்திரி போகிறாரு. ஸோ 2 பிரதமர் முடிஞ்சுச்சு. அடுத்து மூணாவது பிரதமர் யார்? 3. 3னா 3 3 இந்திரா காந்தி. இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை, இந்திராவை முறைச்சனா மொரார்ஜி தேசாய். ஓகேங்களா? இந்திராவை முறைச்ச சரண் சிங்கை இந்திரா ராஜுட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? 7 பேர் முடிஞ்சுச்சு. 8, 8னா விஷம், 9னா செம்ம ரவுடி சேகர், சந்திரசேகர். ஓகேங்களா? சந்திரசேகர் தான். அடுத்து 10 நரசிம்மன். நரசிம்மனுக்கு வாட்ச் வாங்கி கொடுக்குற நம்ம தேவா குஜாலான வாட்ச் அது. அப்படியே குஜாலான வாட்ச் அது. ஓகேங்களா? ஸோ 10 நரசிம்மராவு, 11 அடல் பிகாரி வாஜ்பாயி, 12 தேவகவுடா, 13 ஐக்கிய குஜராலு, என்னது 14 வந்து நமக்கு வாஜ்பாய் திருப்பியும். ஸோ இவ்வளோ தான். அடுத்து 15 மோகனுக்கு அப்புறம் மோடி, மோகனுக்கு அப்புறம் மோடி. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தாங்க shortcut. இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நேரு, கடைசி மோடி. இல்லை இதான் ஞாபகம் வச்சுருந்தீங்கனாலே உங்களால் எளிமையாக என்ன பண்ண முடியும், பிரதமர்களோட வரிசையை எப்படி கேட்டாலும் உங்களால் அடிக்க முடியும். எப்படி கேட்டாலும் உங்களால் அடிக்க முடியும். ஓகேங்களா? shortcut டுக்கு நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த 3லேருந்து 3 இந்திரா காந்திலேருந்து ஒரு shortcut ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எங்கேருந்து shortcut ஆரம்பிக்குது உங்களுக்கு 10 நரசிம்ம ராவ்லேருந்து ஒரு shortcut. ரெண்டே ரெண்டு shortcut தான். இந்த ரெண்டு shortcut ஞாபகம் வச்சா உங்களால் என்ன பண்ண முடியும், கிட்டத்தட்ட உங்களால் 12 பிரதமர்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் மோகனுக்கு அப்புறம் மோடி. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், மொத்த பிரதமர்களையும் ஈஸியாக தட்டி தூக்க முடியும். அதிக காலம் பிரதமராக இருந்தவர் யார்? நம்ம ஜவஹர்லால் நேரு. குறைந்த காலம் பிரதமராக இருந்தவர் யார்? நம்ம குல்சார்லால் நந்தா. ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம துணை குடியரசுத் தலைவர்கள், அப்புறம் இடைக்கால பிரதமர்கள், நிதிக்குழு தலைவர்கள், அடுத்தடுத்து நம்ம shortcut பார்க்க போகிறோம். நம்ம சேனலோட நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய பழைய shortcut டையும் போய் பார்த்துருங்க. இல்லை குடியரசுத் தலைவருக்கு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பேன். இல்லை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.